ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஆத்தபாஸ்கா கிளேஷியர் போய் பார்க்க போகிறோம். இந்த ஆத்தபாஸ்கா கிளேஷியர் எங்கே இருக்குன்னா ஜாஸ்பரில் இருக்குது, கொலம்பியா ஐஸ்ஃபீல்டில். இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்த நம்ம ஈஸியாக போய் பார்க்க முடியும், ஈஸி ஆக்சசபிள். மற்ற கிளேஷியர் மாதிரி இல்லாமல் இது ரொம்ப ஈஸியாக பார்க்க முடியும். பார்க்கிங் லாட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தாலே போதும், ஒரு சூப்பரான வியூ கிடைக்கும். அதே மாதிரி நம்ம போய் அந்த கிளேஷியர்லேயும் நின்று பார்க்க முடியும். இதுக்கு கைடட் டூரும் இருக்குது, இல்லைன்னா நம்மளே நடந்து போயும் பார்க்கலாம். இந்த கிளேஷியர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் வைடில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுதான் வந்து நார்த் அமெரிக்காவில் இருக்கிறதுலையே ரொம்ப பெரிய glacier, one of the largest கிளேஷியர்னு சொல்லுவாங்க. இன்னொரு சோகமான விஷயம் என்னென்னா, இந்த கிளைமேட் சேஞ்சால் இந்த கிளேஷியர்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக உருகிட்டு வருது. ஒரு ஒரு வருஷத்துக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு மீட்டர் உள்ளே போயிட்டு இருக்குது. பனிகள் பனிப்பாறைகள் உருகிக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து வர தண்ணி தான் இது. இது மூலியமாக நமக்கு வந்து ஒரு பெரிய ஆறே உருவாகுது, ஆத்தபாஸ்கா ரிவர். அந்த ரிவரோட ஃபால்ஸ் தான் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஆத்தபாஸ்கா ஃபால்ஸ். இந்த தண்ணியெல்லாம் கடைசியாக எங்கே போய் சேருதுன்னா ஆர்டிக் ஓஷனில் போய் சேருது. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இது உருகிட்டே இருந்தால் இன்னும் கொஞ்சம் காலத்தில் இந்த கிளேஷியரே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. கடந்த நூற்றி இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒன்றரை கிலோமீட்டருக்கு இது கரைஞ்சிருக்கு. இந்த கிளேஷியர்ஸ், இந்த பனிப்பாறைகள் வந்து உருகியிருக்கு. இதை பார்க்குறதுக்கு இவ்வளோ பேர் போ வராங்க, வருஷம் வருஷம் வராங்க. நம்ம வந்து பார்த்துட்றோம், ஐசேஜ்லேருந்து நம்ம இப்போ போய் பார்த்துட்றோம். பட் இது உருகிறதுன்றது வந்து இதை ஒரு ஃபன்னாக போய் பார்க்குறோம். பட் இதுக்கு பின்னாடி ரொம்ப பெரிய சோகம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீக்கிரம் சீக்கிரம் உருகிறதுனால தான் நமக்கு அதிகமான வெப்பம், அதிகமான புயல், இது எல்லாமே ஏற்படுது கிளைமேட் சேஞ்சால், இல்லைங்களா? ஆக்சுவலாக இந்த கிளேஷியர்லேருந்து மெல்ட் ஆகிற தண்ணி ஃப்ரெஷ் வாட்டராக இருந்தாலும் அந்த இடத்துல அதை யாருமே பருகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அந்த தண்ணியை குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதில் சில பேரசைட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. பட் இந்த கிளேஷியர் வாட்டர்லேருந்து வர ரிவர் வாட்டர், இந்த கிளேஷியர் மெல்ட்ஸ்லேருந்து வர ரிவர்லேருந்து தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சில இடத்துல எல்லாம் எழுதியிருக்கும். நான் ஃபாரஸ்ட்டில் நாங்கள் ஹைக்கிங் போகும்போதெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த இடத்துல எல்லாம் இந்த தண்ணி கிளேஷியர் வாட்டரை குடிக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அதில் பேரசைட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
அது எந்த அளவுக்கு எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா கிளேஷியர்லேருந்து வருது ஃப்ரெஷ் வாட்டர்னு சொல்கிறாங்க, பட் அது குடிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. இந்த கிளேஷியர்லாம் மெல்ட் ஆகும்போது இந்த லைம்ஸ்டோன், இந்த பாறையெல்லாம் பார்க்குறீங்க இல்லைங்களா, இதெல்லாம் லைம்ஸ்டோனான ஆனது. இந்த பாறைகளில் அடிச்சுட்டு அடிச்சுட்டு பல ஆயிரம் வருஷங்களாக அடிக்க அடிக்க இதிலிருந்து ஒரு மண் உருவாகுது. ரொம்ப ஃபைனான ஒரு சாண்ட் லைக் பார்ட்டிகல்ஸ் மண் உருவாகுது. அதுக்கு சில்ட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த சில்ட்டு தான் தண்ணியில் கலந்து தண்ணி மேலே சூரிய ஒளி படும்போது அது ரிஃப்ளெக்ட் ஆகிறது வந்து டர்காய்ஸ் கலரில் தெரியுது. அது பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அந்த ப்ளூ கலர் வாட்டரை அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த தண்ணி. அது அந்த இந்த மாதிரியான டர்காய்ஸ் வாட்டர் பார்க்கணுன்னாலே இந்த கெனேடியன் ராக்கீஸில் இந்த பேன்ஃபு, ஜாஸ்பர் இதில் ஓடுற நதிகளில் மட்டும் இந்த அழகான கலர் நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த ஆத்தபாஸ்கா கிளேஷியரை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருப்பி இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.